திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் 3ஆம் நாள் வைகாசி திருவிழா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கலந்து கொண்டு தரிசனம். குழந்தைகளின் கல்வி கோவில் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருப்பத்தூர் மாநகரில் அன்னையின் அன்பை பள்ளி குழந்தைகளிடம் காட்டி பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இருந்த பள்ளி கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க குன்றக்குடி 5 கோவில் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் ஆலயத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் நடைபெறும் இந்த விழாவானது மிகவும் புகழ் பெற்றதாகும். 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவானது கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் தினமும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்நிலையில் 3ஆம் நாள் விழாவான நேற்று இரவு உற்சவர் ஸ்ரீ திருத்தளிநாதர் சுவாமி பிரியாவிடை அம்மன் ஸ்ரீ சிவகாமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழாவை ஒட்டி திருநாள் மண்டபத்தில் எழுந்தருளிய சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு தீபாராதனைகள் நடைபெற்று உருத்திரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனையும் காண்பிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்பு திருத்தளிநாதர் அம்பாள் பூத வாகனத்திலும் சிவகாமி அம்மாள் அன்ன வாகனத்திலும் பவனி வந்தனர். பூத வாகனத்தில் சிவரை தரிசித்தால் காரணமில்லாத பயம் நீங்கி மனதில் துணிவு உண்டாகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். இதனையடுத்து கோவில் வாசலில் திருவீதி உலாவை குன்றக்குடி அடிகளார் தேங்காய் உடைத்து துவங்கி வைத்தார். பின்பு சுவாமி திருவீதி உலாவானது 4 ரோடு, தேரோடும் வீதி, அஞ்சலக வீதி, கண்டரமாணிக்கம் ரோடு, பேருந்து நிலையம், காரைக்குடி ரோடு வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்த திருவீதி உலாவில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மற்றும் சுற்றுப்புற பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு நாளும் மண்டகப்படியாக நடைபெறும் இந்த விழாவில் 3ஆம் நாளான நேற்று ஊரார் மண்டகப்படியாகும். இதனால் திருப்பத்தூர், புதுப்பட்டி, தம்பிப்பட்டி, தெம்மாப்பட்டு உள்ளிட்ட கிராமத்தின் சார்பில் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டது.
விசக்ஷணம் ஹவிஜாசந்தி போதனம் யஸ்ய பாந்தி ரஸ்மயோ யஸ்ய கிருதவः யஸ்யேமா விஸ்வா புவன.
जातः चक्षो सूर्यो अजायत इन्द्रश्चाग्निश्च प्राणाद्वायुरजायत।
திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் 3ஆம் நாள் வைகாசி திருவிழா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கலந்து கொண்டு தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க குன்றக்குடி 5 கோவில் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் ஆலயத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் நடைபெறும் இந்த விழாவானது மிகவும் புகழ் பெற்றதாகும். 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவானது கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் தினமும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்நிலையில் 3ஆம் நாள் விழாவான நேற்று இரவு உற்சவர் ஸ்ரீ திருத்தளிநாதர் சுவாமி பிரியாவிடை அம்மன் ஸ்ரீ சிவகாமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழாவை ஒட்டி திருநாள் மண்டபத்தில் எழுந்தருளிய சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு தீபாராதனைகள் நடைபெற்று உருத்திரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனையும் காண்பிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்பு திருத்தளிநாதர் அம்பாள் பூத வாகனத்திலும் சிவகாமி அம்மாள் அன்ன வாகனத்திலும் பவனி வந்தனர். பூத வாகனத்தில் சிவரை தரிசித்தால் காரணமில்லாத பயம் நீங்கி மனதில் துணிவு உண்டாகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். இதனையடுத்து கோவில் வாசலில் திருவீதி உலாவை குன்றக்குடி அடிகளார் தேங்காய் உடைத்து துவங்கி வைத்தார். பின்பு சுவாமி திருவீதி உலாவானது 4 ரோடு, தேரோடும் வீதி, அஞ்சலக வீதி, கண்டரமாணிக்கம் ரோடு, பேருந்து நிலையம், காரைக்குடி ரோடு வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. LKG முதல் 2ஆம் வகுப்பு வரை விளையாட்டு முறையில் மாண்டிச்சோரி முறை கல்வி. தாயின் கனிவும் தந்தையின் கண்டிப்பும் கலந்த புத்தக கல்வியுடன் வாழ்வியல் மற்றும் ஆளுமை திறன் வளர்க்கும் கல்வி கற்க NEET, IIT, JEE, IAS, IPS, IFS, IRS போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு அடித்தளம் இட்டு தயார்படுத்த ஜியோ எம்பை நிறுவனத்தின் தொழில்நுட்பத்துடன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் மெருகூட்டும் 360 டிகிரி முழுமையான கல்வி கற்க கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர். அட்மிஷன் தொடர்புக்கு கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர். தொலைபேசி எண் 9600834344.
சாதாரண மாணவர்களாக பள்ளிக்கு வந்தோம். இன்று சாதனையாளர்களாக மாறிவிட்டோம். அருமையான சுற்றுச்சூழல், அருமையான பள்ளி, அருமையான வகுப்பறை, அருமையான ஆசிரியர்கள். நாங்கள் சாதித்து விட்டோம். நீங்கள் சாதிக்க தயாரா?